அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நம்ம பார்க்க போறது வந்து இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், ஆங்கிலத்துல Nature of Physical World and Measurement அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, CGS முறையில், அலகு முறையில், யூனிட் ஆஃப் சிஸ்டம் சொல்றோம் இல்லையா? CGS அர்த்தம் சீனா சென்டிமீட்டர், ஜீனா கிராம், எஸ்னா செகண்ட், வினாடி இல்லையா? சோ இந்த முறையில் ஒரு பொருளினுடைய அடர்த்தி வந்து 4 கிராம் சென்டிமீட்டர் பவர் -3 -3. வேற மாதிரி சொன்னா 4 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் அப்படி சொல்லி சொல்லலாம் இல்லையா? நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? 4 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் ஆகும். சரியா? இதையே வேறு ஒரு அலகு முறை, வேறு ஒரு அலகு முறைன்னா என்ன சார்? எஸ்ஐ யூனிட்டா? இல்ல, இனி வந்து புதுசா ஒரு அலகு முறை சொல்றான். நீளம் 10 சென்டிமீட்டர், நிறை 100 கிராம் கொண்டிருக்கும் ஓர் அலகு முறையில் அப்பொருளின் அடர்த்தி எவ்வளவு? அப்படி ஒரு அலகு முறை இருக்கா சார்? இருக்காது. அவங்க இந்த கணக்குல இப்படி இருக்க மாதிரி வச்சுட்டு போடுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல 4 தெரிவுகள். அடர்த்தி வந்து 0.04, இந்த வெறும் 0.4, இல்ல 40, இல்ல 400. எது சார் சரியான விடை? பார்க்கலாமா? இப்ப நம்ம முதல்ல கொடுத்த மாதிரி CGS முறையில வந்து 4 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப். இப்ப CGS முறையில நமக்கு தெரியும் நீளத்தின் அலகு 1 சென்டிமீட்டர், CGSனாலே சென்டிமீட்டர் தான். நிறையின் அலகு 1 கிராம், ஜினாலே கிராம் தான், அது தெரியும். எஸ்னா செகண்டாவது யூனிட் போகுது. இப்ப நமக்கு கணக்கில் கொடுத்த புதிய முறையில் நீளத்தின் அலகு 10 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் எழுதிருச்சு. நிறையின் அலகு 100 கிராம், 100 கிராம் அது போயாச்சு. இப்ப அடர்த்தி நமக்கு கொடுக்கப்பட்ட பொருளின் அடர்த்தி CGSல கொடுத்தது 4 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப். ஒன்னு ஏதோ படிக்க ஒண்ணு போடாட்டாலும் அங்க இருக்குன்னு அர்த்தம், அப்படித்தானே? 1 இன்ட்டு சென்டிமீட்டர் கியூப் அதானே கணக்கு. சரி சார், 1 செகண்ட். இப்போ இத புதிய அலகுக்கு மாற்றுவோம். 4 கிராம் எப்படி சார் மாத்துறது? புதிய நிறையின் அலகு வந்து 100 கிராம். அப்ப 100 ஆல வகுக்கணும். அப்ப 4/100 is equal to 0.04. 4/10னா 0.4, 4/100னா 0.04. Divided by இந்த 1 சென்டிமீட்டர் இந்த ஹோல் கியூப். இப்போ 1 சென்டிமீட்டர் எதால வகுக்கணும் சார்? புதிய அலகுல வந்து 10 சென்டிமீட்டர். அப்ப 10 வகுக்கணும். ஸோ 0.1 டிவைடட் பை 10, அப்ப 0.1. 0.1 போட்டா முடிஞ்சதா சார்? 3 தடவை போடணும் இல்லையா? சென்டிமீட்டர் கியூப் இல்லையா? அதனால 0.1 கியூப். சரியா? 0.1 கியூப்னா என்ன சார் அர்த்தம்? 0.1 இன்ட்டு 0.1 இன்ட்டு 0.1. அப்ப என்ன சார் வரும்? 0.001.
மேல என்ன சார் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம் 0.04. அப்ப 0.04 டிவைடட் பை 0.00. இதை எப்படி சார் எழுதலாம்? இந்த டினாமினேட்டர் கீழே இருக்குது, அதை 1 into 10 power minus 3 எழுதலாமா? எழுதலாம் தானே? ஓகே, 1 into 10 power minus 3 மேலே அது போட்டது அப்படியே இருக்கு. இப்போ அடுத்து என்ன செய்யலாம்? இந்த 10 பவர் மைனஸ் 3 மேலே கொண்டு போயிடலாம். மேலே கொண்டு போனால் என்ன ஆகும்? 10 பவர் பிளஸ் 3 ஆகும். அப்போ that is equal to 0.04 அதை எழுதியிருக்கிறோம் இன்ட்டு 10 பவர் பிளஸ் 3. எவ்வளோ சார் வரும்? 10 பவர் 3னால என்ன அர்த்தம்? 1000 என்று அர்த்தம். 0.04 இன்ட்டு 1000 எவ்வளோ சார்? இங்கே 10ஆல பெருக்கினா இங்கே வரும், 100ஆல பெருக்கினா இங்கே வரும், 1000 வந்து 100 சைபர் சேரும். ஸோ அடர்த்தி is equal to 40. ஆக அதாவது CGS முறையில் ஒரு பொருளின் அடர்த்தி 4 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப் என்றால், அல்ல 4 என்றால் புதிய அலகு முறையில் அதன் அடர்த்தி 40. 40. கொடுக்கப்பட்ட மூன்றாவது தெரிவு ஆப்ஷன் சி, மூன்றாவது தெரிவு அதான் ஆன்சர் சி அப்படிங்கிற சொல்றோம். That is right answer. இது வரைக்கும் இந்த பாடத்தில் எனது nature of physical world and measurement என்று ஆங்கிலத்தில் சொல்லி இயற்பியலின் உலகமும் அளவீட்டியலும் சொல்றோம் இல்லையா, அந்த பாடத்துல நம்ம 6 கேள்விகள் இது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். இப்ப அடுத்த காணொலியில வேறு ஒரு பாடத்திலிருந்து வேறு ஒரு கேள்விகள் வந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். நம்ம பை இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம திங்கட்கிழமை தொடங்கி சனிக்கிழமை வரைக்கும் இதை போட்டிருக்கிறோம். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஓகேயா? ஒன்றும் கஷ்டம் இல்லையா? சரி, அடுத்த திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ந்து அடுத்த பாடத்திற்கு உண்டான கணக்குகள் பார்க்கப்படும். அப்படி ஒவ்வொரு வாரத்திற்கும் 6 6 கேள்விகள் பார்ப்போம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேயா? ஓகே, சரி. அந்த காணொளி வருகிற வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.